என்னது இது? Tommy பிள்ளை யாரு? குளிர்தாடி. ஏம்மா தூக்கம் சொக்குது. ம், குளிருதா? மணி 6 மணி ஆகுது. இப்படி பொம்பளை பிள்ளை தூங்குனா என்ன ஆகிறது? ம், உன் ஃப்ரெண்டெல்லாம் பாரு, வெளில எல்லாம் விளையாடுறாங்க, போகிறாங்க, வர்றாங்க. நீ மட்டும் திங்கிற தூங்குற திங்கிற தூங்குற. ம், இதில் வேற போர்வை போத்தி விட்டுக்கிறது. போத்தி விட்டா ம், போத்தி விட்டா வேணான்னு சொல்கிறியா? Tommy இவன் மனசில் என்ன நினச்சிட்ருக்க? ம், நீ பெரிய பணக்காரியா? ம், என்னத்தை சம்பாதிக்கிற? என்ன செய்கிற? பெடிக்கிரி வேணும். ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு தடவை 40 ரூபா 50 ரூபா எலும்பு வேணும், பிஸ்கட் வேணும், பால் வேணும், கறி மீன் தான் வேணும். ம், இப்படி சாப்பிட்டா சம்பாதிக்கிறியா நீ? ஓய், உக்காங்க கொண்டு வந்து இழுத்து விட்டு போயிட்டாளுக. எல்லாம் தின்னு விட்டு தூக்கம்தான் எப்போ பார்த்தாலும். வித்யா வரட்டும், வித்யா உன்னையும் சேர்த்து விரட்டி விட்றேன். தங்கப்பிள்ளை, நீ விரட்டு எங்கடி போவ? அது சொல்லு, மம்மி எங்கே மம்மி போவோம்? அது சாப்பாடு எப்படி மம்மி தேடும்? ம்.